வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும், அனைத்து என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்கமானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் நாள் 07/09/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு பிறகு அனைத்து பஞ்சாங்க விரிவாக்கத்தை பதிவிட இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் இனிய ஸ்ரீ விநாயக சதுர்த்தி பண்டிகை. ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா அனைவரும் ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் ஸ்ரீ விநாயக பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். மீண்டும் அனைவருக்கும் இனிய ஸ்ரீ விநாயக சதுர்த்தி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் காலை 11:44 வரை மரணயோகம். இந்த மரணயோகமானது இன்றைய தினம் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி பூஜையாக இருப்பதால் இது இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு பொருந்தாது. இதைத்தான் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. எந்த பண்டிகையாக இருந்தாலும் அந்த பண்டிகை அன்றைக்கி கருநாளாக இருந்தாலும் சரி, மரணயோகமாக இருந்தாலும் சரி, அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் பண்டிகை தான் முக்கியமே தவிர திதியோ நட்சத்திரமோ யோகமோ முக்கியம் இல்லை.
இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை 11:44 வரை மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் காலை 11:44 மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் தாங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தியாக இருப்பதால் இந்த மரணயோகமானது விநாயகர் சதுர்த்திக்கு பொருந்தாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 7/9/2024. சூரியோதயமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 23 நாழிகை 50 வினாடி பிற்பகல் 3:38 வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவளிகள் வழிகளில் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்த அனைத்து அடியனுடைய மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் சாந்திரவம்சாவளிகள் சாந்திரமக்காரர்களாக பிறந்த தாங்கள் அனைவருக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக இன்றுதான் செய்ய வேண்டும். மொத்தத்தில் சௌராதிமானக்காரர்களாக இருக்கட்டும், சந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அனைவருக்குமே உங்களது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவரோ அவர்கள் இறந்த அந்த தினத்தில் அவர்கள் இறந்த நொடியில் எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்மசாஸ்திரத்தில் இந்த பித்திருக்கர்மாக்களை எப்படி செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நமது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் 14 நாழிகை 6 வினாடி, காலை 11:44 வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிறந்த நாளை எந்த நாட்களிலே கொண்டாடக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த வருஷத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது இன்று காலை 11:44 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம்.
இன்றைய விசேஷம் சுக்குலபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம், ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி பண்டிகை. இன்றைய ராகு காலமானது காலை 9:06 முதல் 10:36 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:36 முதல் 3:06 வரை. குளிகை காலமானது காலை 6:06 முதல் 7:36 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 11:44 முதல் பிற்பகல் 1:06 வரை. புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வ புரோஷ்டப நட்சத்திரம் பூரட்டாய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:06 முதல் காலை 11:44 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் பூர்வபுருஷம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:06 முதல் 11:44 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம் உத்தரட்டாய் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:44 முதல் மாலை 6:18 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:18 முதல் பின்னிரவு 12:52 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:52 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7:26 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.